அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பகைவனின் ஆட்சி வீட்டில் வித்யாகாரகரான புதன் அமர்கிறாருங்க. எனவே 4ஆம் தேதி முதல் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான் என்பதை திட்டவட்டமாக அறியக்கூடிய வகையிலும் அவரை விட்டு விலகக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு அனுகூலமாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் அனுகூலமாக மாறக்கூடிய வாய்ப்பும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பமும் ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அவர் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5இல் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாகவும் சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கிறார். ஆனால் குரு பகவான் புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். இந்த வேளையில் தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் மிகவும் வலுவாக நுழைகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறார். ஆனால் புதன் சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் சந்திரன் குருவையும் சரி புதனையும் சரி நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவேதான் இந்த வேளையில் மாறுபட்ட கண்ணோட்டத்தின் காரணமாக பல மாற்றங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருக்கிறது என்பதுதான் திட்டவட்டமாக உறுதி செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் இயற்கை சுபகிரகமாக இருக்கிறார். அவர் சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5இல் சூரியனுடன் இணைந்திருப்பதால் நிறைந்த நன்மை உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் சூரியனுடன் இணைவது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தையும் வலுவாக பார்க்கிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயம் மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு சுக்கிரன் இணைந்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. சனி ராகு இணைந்து விரயத்தை வலுப்படுத்துகின்றன. கிரகநிலைகளின் இணைவு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவேதான் உறுதியாகவே பகைவனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய வித்யாகரகரான புதனின் அமைப்பால் நிறைந்த மாறுதலும் தனலாபமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் அவருடைய வாழ்வில் எதிர்மறையான சிந்தனையால் ஆட்கொள்ளப்படுகிறார். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனை தான் அவருக்கு முதலில் வருகிறது. எனவே அவருடைய வாழ்வில் பெரும்பாலும் சிக்கலையும் சிரமத்தையும் அதீதமாக சந்திக்கிறார். உதாரணமாக ஒரு ஃபேனுக்கு அடியில் நாம் உட்கார்ந்தா என்ன நினைப்போம்? ஃபேன் வேகமாக ஓடினா காத்து நல்லா வரும் என்று நினைப்போம். ஆனால் அவர் அந்த ஃபேன் கலண்டு தலையில் விழுந்து விடுமோ என்ற ஒரு எதிர்மறையான எண்ணத்தோடு இருக்கிறார். அதே போன்று மரத்தடியில் உட்கார்ந்தால் இயற்கையான சுத்தமான காற்று கிடைக்கும் என்று நாம் நினைப்போம். ஆனால் அந்த நபர் மரத்தின் கிளை முறிந்து தலையில் விழுந்து விடுவோம் என்று தவறான எண்ணோட்டத்தோட அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் அமைகிறது. இதன் காரணமாக பல்வேறு வகையான தடைதாமதங்கள், சிக்கல், சிரமங்கள் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை அவருடைய வாழ்வில் உருவாக்குகிறார். இதை எப்படியாவது மாற்ற வேண்டும் என்று ஒரு முனிவர் ஒருவரை சந்திக்க திட்டமிடுகிறாருங்க. அப்படி திட்டமிட்டதுபடியே ஒரு முனிவர் ஒருவரை சந்திக்கிறார். அந்த முனிவரை பார்த்து தன்னுடைய பிரச்சனை அனைத்தையும் தெரிவிக்கிறாருங்க. அதை கேள்விப்பட்ட முனிவர் அதை நன்கு கேட்டறிந்து பிறகு அவரிடம் பேச ஆரம்பிக்கிறார். அப்படி பேச ஆரம்பிக்கும் போது நாம் இருக்கக்கூடிய இடத்தை சுற்றிப்பார் என்று சொல்ல, கிழக்கு திசையில் கரும்பு தோட்டம் இருக்கிறது, மேற்கு திசையில் சோள தோட்டம் இருக்கிறது, அடுத்த திசையில் வயல்வெளியும் அடுத்த திசையில் காய்கறி தோட்டமும் இருக்கிறது. இப்படி சுற்றி மிகுந்த பச்சை பசீரென பல செல்வ வளங்கள் நிறைந்த இடமாக இருக்கிறது. ஆனால் அனைத்து இடங்களிலுமே ஒரு சோளக்காட்டு பொம்மையானது தொங்கவிடப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து அவர் முனிவரிடம் சொல்கிறார். அப்போது முனிவர் அவரை பார்த்து கேட்கிறார், ஏன் அனைத்து இடங்களிலுமே சோலைக்காட்டு பொம்மை தொங்கவிடப்பட்டிருக்கிறது என்று கேட்க, உடனே அந்த எதிர்மறையான எண்ணம் கொண்ட அந்த நபர் சொல்கிறார், அந்த சோளக்காட்டு பொம்மையை பார்த்தால் யாராவது இங்கு இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு விலங்குகளும் பறவைகளும் அந்த இடத்திற்கு வராது. அதனால் நம்மளுடைய விளைச்சலும் மகசூலும் பாதிக்காது. அதனவே நல்ல விளைச்சலும் மகசூலும் கிடைக்கும் என்று சொல்கிறார். அப்போது முனிவர் மீண்டும் அவரை பார்த்து, அது பொம்மைதானே, உயிரில்லையே, அசையாதே, அதை பார்த்து ஏன் விலங்குகள் பயப்பட வேண்டும் என்று கேட்க, விலங்குகளுக்கு பகுத்தறியக்கூடிய ஆற்றல் இல்லை, அதனால் யாரோ ஒருவர் இருக்கிறார் என்ற எண்ணத்தோடு அங்கு வராது என்று சொல்கிறாருங்க. நீ கேட்ட கேள்விக்கான பதிலும் நீ சொன்ன பதிலிலே இருக்கு என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் அவருக்கு சிறிது புரிகிறது. அதற்கு பிறகு இந்த அகில பிரபஞ்சமுமே, இந்த ஒட்டுமொத்த உலகமுமே நேர்மறை மற்றும் எதிர்மறையால் பின்னப்பட்டிருக்கிறது. எவ்வளவு சதவீதம் நேர்மறையான ஆற்றல் இருக்கிறதோ அதே போன்று எதிர்மறையான ஆற்றலும் அதற்கு இணையாக 50-50% இருக்கிறது. உதாரணமாக இந்த நம் தாய்மொழி தமிழ் மட்டுமல்ல, எந்த மொழியை எடுத்துக்கொண்டாலும் அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய சொல் அதற்கு இணையான பலம் பொருந்தியதாக இருக்கும். உதாரணமாக நன்மை என்ற சொல், அதற்கு எதிரான சொல் தீமை. இந்த இரண்டு சொற்களிலும் 3 எழுத்து. மேடு என்ற சொல், அதற்கு எதிரான சொல் குழி.
இந்த இரண்டு சொற்களிலுமே இரண்டு எழுத்துகள். உயரம் என்ற சொல், அதற்கு எதிரான எழுத்து பள்ளம். இந்த இரண்டு சொற்களிலுமே 4 எழுத்துக்கள். இப்படி ஒவ்வொன்றும் அதற்கு இணையான சமபலம் பொருந்திய அமைப்பில் இருக்கிறது. எனவேதான் நேர்மறையான எண்ணமும் சிந்தனையும் ஒரே சரிசமமாக இருக்கும்போது நம்மளிடம் பகுத்தறிவு கொண்டு அதை சரியாக கண்ணோட்டத்தோடு பார்த்தோம் என்றால் உயர்ந்த நேர்மறை சிந்தனையுடன் பல பிரச்சனைகளை விலக்கி நன்மையை நிறைவாக உருவாக்கி கொள்ள முடியும் என்று சொல்கிறாருங்க. ஆனால் அதே சமயம் அந்த எதிர்மறையான எண்ணங்களை 1% வளரவிட்டாலும் அப்படியே பல பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறோம் என்று சொல்கிறார். அது மட்டுமல்லாது ஒரு தொழில் துவங்குகிறோம் என்று வைத்துக் கொண்டால் இந்த தொழிலை துவங்கியவுடன் பல பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த பிரச்சனைகளை அப்போது எதிர்கொள்வது சிறப்பான தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கும். ஆனால் அந்த தொழிலை துவங்குவதற்கு முன் இவ்வளவு கடன் வருமோ, இவர் வந்து பிரச்சனை கொடுப்பாரோ, அவர் வந்து தொல்லை கொடுப்பாரோ, இதனால் தொழிலையே மூட வேண்டிய ஒரு சூழல் வருமோ என்று தொழிலை ஆரம்பிப்பதற்கு முன்னே அதை மூடிவிடக்கூடிய அளவிற்கு எதிர்மறையான சிந்தனைகள் பலம் பெற்றிருக்கும் போது எந்த ஒரு விஷயத்தையும் சாதனையாக மாற்ற இயலாது என்பதை உறுதியாகவே சொல்கிறார். நம்மளுடைய வாழ்வில் உங்களை அளிக்கக்கூடிய மர்ம நபர் என்று சொன்னால் அது நிச்சயமாக உறுதியாக உங்களுடைய எதிர்மறையான சிந்தனைகள் தான் முதலில் இருக்கிறது. மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய தொல்லைகள் என்பது இரண்டாவது தான் என்று தெல்ல தெளிவாக சொல்கிறாருங்க. அதை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பில் புதனும் இந்த வேளையில் வலம் வருகிறார். எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் புதன் நம்மளிடம் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை மாற்றுவதோடு மட்டுமல்லாது உங்களிடம் போலியான அன்பை வெளிக்கொண்டு வந்தவர்கள், அது மட்டுமல்லாது உங்களிடம் நடித்தவர்கள், அதிலும் குறிப்பாக உங்களை வேலையை விட்டு துரத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டவர்கள், தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டவர்கள் போன்ற அனைவரையும் கண்டு கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்துகிறார். இவர்கள் அனைவருமே உங்களுடைய வாழ்வில் உங்களை அளிக்கக்கூடிய இரண்டாவது நபர்களாக தான் பார்க்கப்படுகிறார்கள். ஆனால் முதலில் இருப்பது உங்களுடைய எதிர்மறையான சிந்தனை என்பதை மட்டும் நினைத்தாலே போதும், பல பிரச்சனைகளை தீர்வு காண்பதோடு நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் குடும்பம் சார்ந்த பணிகளில் உங்கள் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. உங்களிடம் போலியாக நடித்தவரை கண்டு அவரை விட்டு விலகக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக குடும்பத்தில் பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பணிகளை எளிதில் நன்மை நிறைந்தவையாகவும் சாதகம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கும். குடும்ப வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் திருப்திகரமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையில சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல தன்மைகளை இந்த தருணத்தில் விளக்குவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது.
குடும்ப முன்னேற்றத்திற்காக கடுமையாக சில மாற்றங்களை மேற்கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அவற்றில் வெற்றி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இன்முகத்தோடு பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்வதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல சுப காரியங்களை பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் சூரியனுடன் இணைந்திருப்பதால் வலுவாக கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் வலுப்படக்கூடிய வகையிலும் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருந்த கருத்து மோதல்கள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய வகையிலும் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்றிருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை உறுதியாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களை வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும் என்று உங்களுக்கு எதிராக பலர் சூழ்ச்சி செய்தாலும் அந்த சூழ்ச்சிகள் அனைத்தும் அவர்களே மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய வேலை உண்டு, உங்களுடைய பணி உண்டு என்று நீங்கள் செயல்படும் போது பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திக்க முடியும். நல்ல வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த நல்ல நிறுவனத்தில் வேலை வாய்ப்பிற்கான சந்தர்ப்பம் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்டவற்றில் மிக சிறப்பான மாறுதலை திட்டமிடுதலை காட்டிலும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த வேளையில் பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எதை செய்தாலும் ஒரு முறை அல்ல பல முறை யோசித்து நன்கு நிதானமாக சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான யோகத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமைவதோடு மத்திய மாநில அரசின் சலுகைகளும் இந்த தருணத்தில் வரிச்சலுகை, மானிய சலுகை உள்ளிட்ட பல சலுகைகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. தொழிலில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஏழரை சனியாக இருந்தாலும் அடுத்த கட்ட சிறப்பான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே அபரிவிதமாக மீனராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறைக்கு முக்கூட்டு கிரகங்கள் மிக வலுவான அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்களை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் எளிதில் மிகப்பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல சந்தர்ப்பங்களை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களை கண்டறிந்து அவர்களை விட்டு விலக்குவதோடு பெயர் புகழ அதிகரிக்கக்கூடிய பல திட்டங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய காட்ட அற்புதமான நல்ல தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் கல்வித்துறை, விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை, போக்குவரத்து துறை, கணினித்துறை, ரியல் எஸ்டேட் துறை, ஏற்றுமதி இறக்குமதி துறை, ஆசிரியர் துறை, இந்த துறைகளில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் வாரத்தில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.